அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே 37வது பாடத்திலே இருக்கின்றோம். இன்றைய பாடத்தினுடைய பாடத் தலைப்பு என்னவென்று சொன்னால் அல் ஃபியாலுல் மஹ்மூஸ். அதாவது ஃபியாலுல் மஹ்மூஸ் என்று சொன்னால் என்ன, அது எதற்கு சொல்லப்படும், இது சம்பந்தமாக நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சரி, வாருங்கள் பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக புதிய ஒற்றை வார்த்தைகள், புதிய வார்த்தைகள் அதனை பற்றி நாம் பார்ப்போம். அதற்குரிய அர்த்தங்கள், அதனுடைய ஹரக்கத்துகள், இவைகளை நாம் நல்ல முறையிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்ததாக அல் ஃபிஅலுல் மஹ்மூஸ் என்று சொன்னால் என்ன, அது எதற்கு சொல்லப்படும், அது எவ்வாறு இருக்கும், இது போன்ற சில விவரங்களை இதிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி, வாருங்கள் புதிய வார்த்தைகளையும் இன்னும் ஃபிஅலுல் மஹ்மூஸ் என்று சொன்னால் என்ன என்பதையும் பார்ப்போம். முதலாவதாக புதிய வார்த்தைகள். அல் ஹப்பாசு ரொட்டி சுடுபவன். அத்தகீகு மாவு. சமனுன் விலை. அல் ஹுபுசு ரொட்டி. ருபுஉன் நான்கில் ஒரு பகுதி. அதாவது ஒரு பொருளை நான்காக்கி அதிலே ஒரு பகுதியை நாம் கூற வேண்டும் என்றால் அதற்கு ருபு என்பதாக சொல்லப்படும். இந்த பகுதி, இந்த நான்கிலே இது ஒரு பகுதி, இந்த பகுதிக்கு என்ன சொல்லப்படும்? ருபு என்பதாக சொல்லப்படும். இதற்கு அடுத்ததாக அடுத்த விஷயம், அடுத்த வார்த்தை லினப்சிஹி தனக்காக. ரூபியத்துன் பணம். அகல சாப்பிட்டான். இதுவரை ஒற்றை வார்த்தைகள் முடிவடைந்தன. இப்பொழுது ஃபியாலுல் மஹ்மூஸ் என்று சொன்னால் என்ன? ஃபியாலின் ஃபா கலிமா அல்லது லாம் கலிமா அல்லது ஐன் கலிமாவின் ஐனின் கலிமாவில், அதாவது ஃபியாலினுடைய ஃபா லாம் ஐன் ஐனினுடைய கலிமாவில் ஹம்சா வருவது.
அதாவது அஹத சஅல, இந்த சஅல என்பதிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இதிலே ஐன் கலிமாவிலே ஹம்சாவாகிறது வந்துள்ளது. சீன் என்பது ஃபா கலிமா, இந்த ஹம்சா என்பது ஐன் கலிமா, இந்த லாம் என்பது லாம் கலிமா. அப்பொழுது இந்த ஹம்சா என்பது இந்த ஐன் என்பதிலே ஐன் கலிமாவிலே ஹம்சாவாகிறது வந்துள்ளது. இந்த ஃபியாலிற்கு மஹ்மூஸ் என்பதாக, ஃபியாலுல் மஹ்மூஸ் என்பதாக சொல்லப்படும். அடுத்ததாக இது மற்ற சஹீஹான ஃபியாலை போன்றுதான். இதனை கூறியதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், இங்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வெளிப்படையாக பார்க்கும் பொழுது சஅல என்பதிலே அலிஃப் இருக்கின்றது. இந்த அலிஃபை நாம் கவனித்துவிட்டு இந்த ஃபியாலை ஃபியாலுல் முஅத்தல் என்பதாக நாம் சிந்தித்து விடக்கூடாது, நினைக்க கூடாது. ஏனென்று சொன்னால் இது வெளிரங்கமாக பார்க்கும் சமயம் இது ஃபியாலுல் முஅத்தல் போன்றதாக இருக்கின்றது. ஆனால் இது ஃபியாலுல் முஅத்தல் அல்ல, மாறாக இது ஃபியாலுல் மஹ்மூஸாக இருக்கிறது. அல் ஃபியாலுல் மஹ்மூஸாக இருக்கிறது. இது சஹீஹான ஃபியால் தான். அது அலிஃப் இருந்தால்தான் அந்த ஃபியால் முஅத்தலான ஃபியால். மாறாக ஹம்சா இருந்தது என்று சொன்னால் அந்த ஃபியால் ஆகிறது சஹீஹான ஃபியால். ஆனால் அந்த ஃபியாலிற்கு அல் ஃபியாலுல் மஹ்மூஸ் என்பதாக சொல்லப்படும். இப்பொழுது அந்த ஃபியாலுல் மஹ்மூஸ் என்பது மூன்று விதமாக இருக்கலாம். ஒன்று அந்த ஃபா கலிமாவிலே ஹம்சா வந்திருக்கலாம், அல்லது ஐன் கலிமாவிலே வந்திருக்கலாம், அல்லது லாம் கலிமாவிலே வந்திருக்கலாம். இந்த அஹத என்பதிலே அலிஃப் இந்த ஹம்சாவாகிறது ஃபா கலிமாவிலே வந்திருக்கிறது. இந்த ஃபியாலிலே ஃபா கலிமாவிலே வந்திருக்கிறது. அப்ப இதற்கு என்ன சொல்வார்கள்? அல் மஹ்மூசுல் ஃபா, மஹ்மூசுல் ஃபா என்பதாக இதற்கு சொல்வார்கள். அடுத்ததாக சஅல என்பதிலே நாம் பார்த்தோம் ஐன் கலிமாவிலே ஹம்சா வந்திருக்கிறது. இந்த ஃபியாலும் அல் ஃபியாலுல் மஹ்மூஸ் தான். இதற்கு ஆனால் மஹ்மூசுல் ஐன் என்பதாக சொல்வார்கள். அடுத்ததாக பதஅ, இந்த பதஅ என்பதிலே லாம் கலிமாவிலே ஹம்சா என்பது வந்திருக்கிறது. இந்த ஃபியாலிற்கு மஹ்மூசுல் லாம் என்பதாக சொல்லப்படும். இந்த பாடத்திலே இந்த கிதாபிலே கிராத்துல் வாலிஹாவிலே இது சம்பந்தமாக விவரமாக கூறப்படவில்லை. நாம் தெளிவாக மிக ஆழமாக படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஜன்ஜானியிலே மிக அழகான முறையிலே முசன்னிஃப் அவர்கள் எடுத்து கூறி இருக்கிறார்கள். அதனை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிக அழகான முறையிலே தெளிவான முறையிலே விளங்கிவிடும். இங்கு சுருக்கமாகத்தான் கூறப்படுகிறது. எனவே சுருக்கமாகவே கூறப்பட்டுள்ளது. சரி, வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் பார்ப்போம்.
அத்தர்சு தாசிஉ வல் இஷ்ரூன, 29வது பாடம். ذهب حامد وخالد إلى دكان الخباز. ذهب حامد, ஹாமித் சென்றான், வ ஹாலிதுன் இன்னும் ஹாலிதும் சென்றான், இலா துக்கானில் ஹப்பாசி அந்த ரொட்டி சுடக்கூடிய கடையின் பக்கம் சென்றான். தஹப என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ஃபஅல தஹப யத்ஹபு என்ற ஃபியாலாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹாமிதுன் என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. வாவ் ஜார், வாவ் என்பது அத்துஃப், ஹாலிதுன் என்பது இதனுடைய மதூஃப் பிஹி. இலா ஜார், துக்கானி என்பது மஜ்ரூர் முலாஃப், அல் ஹப்பாசி என்பது முலாஃப் இலேஹி. ஹாலிதுன் பத அல் கலாம, ஹாலிதாகிறவன் அந்த பேச்சை ஆரம்பித்தான். ஹாலிதுன் என்பது முபுத்ததாவாக இருக்கிறது. பத என்பது ஹபர் இன்னும் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. பத யப்தஉ. இதிலே நாம் மற்றொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த பத என்பது மஹ்மூசான ஃபியாலாக இருக்கிறது. இதிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதனுடைய லாம் கலிமாவிலே ஹம்சா வந்திருக்கிறது. அப்ப மஹ்மூசுல் லாம் என்பதாக இந்த ஃபியாலிற்கு சொல்லப்படும். இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. அல் கலாம என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபஸஅல அல் ஹப்பாஸ, அந்த ரொட்டி சுடக்கூடியவரிடத்தில் அவரிடம் கேட்டான். பா என்பது இது இஸ்தினாஃப். சஅல என்பது இந்த ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இன்னும் சஅல என்பதிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதிலே ஐன் கலிமாவாகிறது ஹம்சா பெற்று வந்துள்ளது. அப்ப இந்த ஃபியாலிற்கு மஹ்மூசுல் ஐன் என்பதாக சொல்லப்படும். இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. இதனுடைய ஹுவ என்ற தமீராகிறது ஹாலிதை பார்த்து மேலும். ஏனென்று சொன்னால் அவன் பேச்சை ஆரம்பித்தான், எனவே கேட்டான், கேட்கின்றான். யாரிடத்துல? ஹப்பாஸ் இடத்துல, அந்த ரொட்டி சுடக்கிற இடத்துல கேட்கிறான். இந்த சாலா என்பது ஹுவ என்ற லமீராக இருக்கும். அவன் கேட்கிறான், கேட்டான். அல் ஹப்பாச அந்த ரொட்டி சுடக்கூடியவரிடம் கேட்டான். அல் ஹப்பாச என்பது சால என்பதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஹல் இந்தக ஹுபுசுன் ஜெய்யிதுன், உம்மிடத்திலே நல்ல நன்றான அழகான ரொட்டி இருக்கின்றதா? ஹல் என்பது ஹர்ஃபே இஸ்திஃபாம், இந்த என்பது முலாஃப், க முலாஃப் இலைஹி.
ஹுபுசுன் என்பது மௌசூஃப், ஜெய்யிதுன் என்பது சிஃபத். காலல் ஹப்பாசு, அந்த ரொட்டி சுடக்கூடியவர் கூறினார். கால என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. கால யகூலு என்பதிலிருந்து இது அல் ஹப்பாசு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. நான் ஆம், இந்தி ஹுபுசுன் ஜெய்யிதுன், என்னிடத்திலே நல்ல அழகான நல்ல ரொட்டி இருக்கிறது. நாம் என்பது இது ஹர்ஃபை இஸ்பாத்தாக இருக்கிறது. ஐந்தி என்பது இது ஐந்தி என்பது முலாஃப், யா என்பது முலாஃப் இலைஹி, ஹுபுசுன் என்பது மௌசூஃப், ஜெய்யிதுன் என்பது சிஃபத். ஹபஸ்துஹு அல் ஆன, இப்பொழுது அதனை நான் சுட்டேன். இப்பொழுதுதான் அதனை நான் சுட்டேன். ஹபஸ்து என்பது ஹபஸ யஹ்பிசு என்ற ஃபியால் முலாரியா என்ற மாலியான ஃபியால். இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தாவாகிறது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹூ, இந்த ஹூ ஆகிறது ஹுபுஸ் என்பதை பார்த்து மீளுகிறது. இந்த ஹூ என்பது இவ்விடத்திலே மஃபூலாக இருக்கிறது. அல் ஆன என்பது லர்ஃப் ஜமானை குறிக்கக்கூடியது, இப்பொழுது என்ற அர்த்தத்தை தரக்கூடியது. இது ஃபதஹின் மீது மப்னியாக இருக்கிறது. ஹாலிதுன் சஅல, ஹாலிது கேட்டான். ஹாலிதாகிறவன் கேட்டான். ஹாலித் என்பது முபுத்ததா, சஅல என்பது ஹபர். இது ஃபேலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. மின் ஐயி ஷெயின் ஹாதல் ஹுபுசு, இந்த ரொட்டி ஆகிறது எந்த பொருளிலிருந்து இருக்கிறது? மின் ஜார், ஐயி என்பது மஜ்ரூர் முலாஃப். மேலும் இந்த மின் என்பது தாலுக் இஸ்தகர்ர, ஐ என்பது முலாஃப், ஷெயின் என்பது முலாஃப் இலைஹி. இந்த மொத்த ஜார் மஜ்ரூர் இந்த முலாஃப் முலாஃப் இலைஹி எல்லாம் சேர்ந்து இஸ்தகர்ர என்ற தாலுக்கோடு என்ற ஃபியாலோடு தாலுக்காகி இது ஹபர முகத்தம். ஹாதா என்பது இஸ்மு இஷாரா, அல் ஹுபுஸ் என்பது முஷார் இலேஹி. இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, முபுத்ததா முஆஹர்.
காலல் ஹப்பாசு, அந்த ரொட்டி சுடக்கூடியவர் கூறினார். கால என்பது ஃபியால் மாதியாக இருக்கிறது, காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடியது. அல் ஹப்பாசு இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹாதல் ஹுபுசு மினத் தகீகில் ஹாலிசி. ஹாதல் ஹுபுசு இந்த ரொட்டியாகிறது, மினத் தகீகில் ஹாலிசி கலப்படமற்ற அந்த மாவிலிருந்து இருக்கிறது. ஹாதல் ஹுபுஸ் என்பது, ஹாதா என்பது இஸ்மு இஷாரா, அல் ஹுபுஸ் என்பது முஷார் இலேஹி, இவ்விரண்டும் சேர்ந்து முபுத்ததா. மின் ஜார் அத் தகீகி என்பது மஜ்ரூர் மௌசூஃப், அல் ஹாலிசி என்பது சிஃபத். இந்த மின் ஜார் மஜ்ரூர் மௌசூஃப் சிஃபத் இவை அனைத்தும் சேர்ந்து இந்த முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கிறது. வஹுவ ரஹீசுன், இன்னும் அதுவுமோ அந்த மாவும், இந்த வஹுவ என்பது தகீக்கை பார்த்து மீட்டினால் சரியாக இருக்கும். அந்த மாவுமோ ரஹீசுன் விளைவு மலிவானதாக இருக்கிறது. இந்த வாவு என்பது இது ஹாலியா, அது இருக்கும் நிலையில், வஹுவ அதுவுமோ இருக்கும் நிலையில் என்பதாக வைக்க வேண்டும். வாவ் ஹாலியா, ஹுவ என்பது முபுத்ததா, ரஹீசுன் என்பது ஹபர். அடுத்ததாக சமனுல் ஹுபுசில் வாஹிதி ருபுஉ ரூபியத்தின். சமனுல் ஹுபுசில் வாஹிதி ஒரு ரொட்டியின் விலை, ருபுஉ ரூபியத்தின் ஒரு ரூபாயில் நான்கில் ஒன்றாக இருக்கும். சமனு என்பது முலாஃப், அல் ஹுபுசி என்பது முலாஃப் இலைஹி மௌசூஃப், அல் வாஹிதி என்பது சிஃபத். அடுத்ததாக ருபுஉ என்பது இந்த சமனு அல் சமனுல் ஹுபுசில் வாஹிதி இந்த எல்லாம் சேர்ந்து முலாஃப் முலாஃப் இலைஹி இந்த எல்லாம் சேர்ந்து இந்த மௌசூஃப் சிஃபத் இதெல்லாம் சேர்ந்து முபுத்ததா. ருபுஉ ரூபியத்தின், இந்த ருபுஉ என்பது முலாஃப், ரூபியத்தின் என்பது முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முன்னர் சென்ற இந்த முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கும். அடுத்ததாக ஹாலிதுன் ஹாலிதாகிறவன் அஹத ஹுபுசன் லிஹாமிதின் ஒரு ரொட்டியை ஹாமிதிற்காக வேண்டி எடுத்தான். ஹாலிதுன் என்பது முபுத்ததா, அஹத என்பது ஹபர். இது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. அஹத யஹூது என்பதிலிருந்து வந்தது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. மேலும் இது மஹ்மூசுல் ஃபாவாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதனுடைய ஃபா கலிமாவாகிறது ஹம்சா பெற்று வந்துள்ளது. ஹுபுசன் ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. ஹுபுசன் என்பது இந்த அஹத என்பதனுடைய மஃஊலாக இருக்கிறது. லீ ஜார் ஹாமிதின் என்பது மஜ்ரூர். வஹுபுசன் லினஃப்ஸிஹி இன்னும் மற்றொரு ஒரு ரொட்டியை தனக்காக வேண்டி எடுத்தான்.
வாவ் என்பது இந்த ஹுபுஸ் என்பதிலிருந்து அத்துஃப், என்பதின் மீது அத்துஃப். அப்ப அஹத ஹுபுசன் லி நஃப்சிஹி, இன்னும் ஒரு ரொட்டியை தனக்காக வேண்டி எடுத்தான். அப்ப இந்த அஹத என்ற ஃபிஅலினுடைய மஃஉல், இரண்டாவது மஃஉல் என்னது? ஹுபுசன் என்பது இரண்டாவது மஃஉல், மஃஉலே சானியாக இருக்கின்றது. மஃஉலே சானி. லீ ஜார் நஃப்சிஹி என்பது லஃப்சி என்பது மஜ்ரூர் முலாஃப், ஹி என்பது முலாஃப் இலைஹி. வதஃபஅ சமன இலல் ஹப்பாசி, இன்னும் அந்த விலையை அந்த ரொட்டி சுடக்கூடியவரிடம் கொடுத்தான். இலா என்பதுக்கு இடம், இந்த அவரிடத்தில் கொடுத்தான் என்ற அர்த்தம் வைத்தால் சரியாக இருக்கும். அவரின் பக்கம் கொடுத்தான் என்பதை விட அவரிடம் கொடுத்தான். அதே சமயம் மற்றொரு விஷயத்தையும் நாம் விளங்க வேண்டும். தஃபா என்ற ஃபியால் ஆகிறது இலா என்ற சிலாவை பெற்றுதான் பெரும்பாலும் வரும். தஃபா என்ற ஃபியால் பெரும்பாலும் இலா என்ற சிலாவை பெற்றுதான் வரும். அப்ப அவரின் பக்கம் அவன் கொடுத்தான், அந்த ரொட்டி சுடுபவரின் பக்கம் அவன் கொடுத்தான். தஃபா என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. தஃபா எதுஃபாஉ, இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற தமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. அஸ்ஸமன என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. இலா ஜார் அல் ஹப்பாசி என்பது மஜ்ரூர். அஹதல் ஹப்பாசு சமன மஅஷுகுரி, அஹத எடுத்தார், அல் ஹப்பாசு அந்த ரொட்டி சுடக்கூடியவர், அஸ்ஸமன அந்த விலையை, அந்த விலையை எடுத்தார், அந்த காசை எடுத்தார். மஅஷுகுரி நன்றி செலுத்துவதுடன், நன்றி செலுத்துவதோடு அந்த விலையை அந்த ரொட்டி சுடக்கூடியவர் எடுத்தார். அஹத என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது, இன்னும் மஹ்மூசுல் ஃபாவாகவும் இருக்கிறது. அஹத யஹூது என்ற ஃபியால் காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. அல் ஹப்பாசு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அஸ்ஸமன என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. மஅ என்பது ஜார், அஷ்ஷுக்குரி என்பது மஜ்ரூர். ஹாலிதுன் மஷா மஅ ஹாமிதின் இலல் மன்சிலி. ஹாலித் ஆகிறவன் மஷா நடந்தான், மஅ ஹாமிதின் ஹாமிதுடன், இலல் மன்சிலி அந்த வீட்டின் பக்கம் ஹாமிதுடன் ஹாலித் நடந்தான். ஹாலித் என்பது முப்ததா, மஷா என்பது ஹபர், இன்னும் ஃபியாலை மாதியாக இருக்கிறது மஷா யம்ஷி என்பதாக. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. மஅ என்பது முலாஃப், ஹாமிதின் என்பது முலாஃப் இலைஹி, இலா ஜார் அல் மன்சிலி என்பது மஜ்ரூர். வஃபில் மன்சிலி அந்த வீட்டிலே, கால ஹாமிதுன் ஹாலிதுன் லி ஹாமிதின், ஹாலிதாகிறவன் ஹாமிதிடம் ஹாமிதுக்கு கூறினான், ஹுத் ஹாதல் ஹுபுச இந்த ரொட்டியை நீ பிடி, யா ஹாமித் ஹாமிதே. வஃபி இந்த வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப், ஃபி ஜார் அல் மன்சிலி என்பது மஜ்ரூர்.
கால என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. கால யகூல் என்பதாக காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹாலிதின் என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. லீ ஜார் ஹாமிதின் என்பது மஜ்ரூர். ஹுத் அஹத ய ஹுது என்பதிலிருந்து அம்ருடைய சிகா, அதாவது மஹமூசுல் ஃபாவினுடைய அம்ருடைய சீகா. அஹத என்பது மஹ்மூசுல் ஃபாவாக இருக்கிறது, ஃபாவான ஃபியாலாக இருக்கிறது. இதனுடைய அம்ருடைய சீகா ஹுத் நீ பிடி. இந்த அஹத யஹுத் என்பது இது அம்ருடைய சீகா ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்த என்ற லமீராகிறது ஃபாயிலாக இருக்கிறது. ஹாதா என்பது முபுத்ததா, ஹாதா என்பது பதில், அல் ஹுபஸா என்பது முபுதல் மின்ஹு. ஹாதா என்பது முபுதல் மின்ஹு, அல் ஹுபஸா என்பது பதில். இந்த ரொட்டியை நீ பிடி. யா என்பது ஹர்ஃபு நிதா, ஹாமித் என்பது முனாதா. இந்த இரண்டும் சேர்ந்து ஹுத் என்ற ஃபியாலே அம்ரினுடைய மஃஊலாக இருக்கிறது. யா ஹர்ஃபு நிதா, ஹாமித் என்பது முனாதா. வ குல்ஹு இன்னும் அதனை நீ சாப்பிடு. அகல யகுல் என்பது வந்ததுதான் அம்ருடைய சிகா. குல் நீ சாப்பிடு. இந்த வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். குல் என்பது ஃபியாலே அம்ராக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அந்த என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. இந்த ஹூ என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. மேலும் இந்த ஹூ ஆகிறது அல் ஹுபுச இந்த ரொட்டியை நீ சாப்பிடு என்பதாக இந்த ரொட்டியை பார்த்து மேலும் ஹாமிதுன் அஹதல் ஹுபுச, ஹாமிதாகிறவன் அந்த ரொட்டியை எடுத்தான். ஹாமித் என்பது முபுத்ததா, அஹத என்பது ஹபர். இன்னும் ஃபியாலே மாதியாக இருக்கிறது. அஹத யஹுது என்பது இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. அல் ஹுபுச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. வஷக்கர் அலி ஹாலிதின் இன்னும் ஹாலிதிற்கு நன்றி கூறினான். வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். ஷக்கர என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ஷக்கர யஷ்குர் என்பதிலிருந்து இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. லீ ஜார் ஹாலிதின் என்பது மஜ்ரூர். சும்ம அக்கல பிறகு அவன் சாப்பிட்டான். வஹுவ மஸ்ரூருன் அவனுமோ சந்தோஷமடைந்த நிலையில் அவன் சாப்பிட்டான். சும்ம என்பது ஹர்ஃபி அத்துஃபாக இருக்கும். அகல ஃபியாலே மாதியாக இருக்கிறது. அகல யகுல் என்பதிலிருந்து இன்னும் அகல என்பது மஹ்மூசுல் ஃபாவாக இருக்கிறது. வாவ் என்பது இது ஹாலியாவை குறிக்கக்கூடிய வா. ஹுவா என்பது முபுத்ததா, மஸ்ரூருன் என்பது ஹபர். அடுத்ததாக முஹாதசா, இரண்டு நபர்களுக்கு நடுவிலே பேச்சுவார்த்தை நடப்பது போன்ற ஒரு பாவனையிலே இந்த விஷயமாகிறது அமைக்கப்பட்டிருக்கும்.
மன் சஅலக, உன்னிடம் கேட்டது யார்? மன் என்பது இஸ்மு இஸ்திஃபாம் முபுத்ததா, சஅல என்பது ஹபர், சஅலக என்பது ஹபர், சஅல என்பது ஃபிஅலை மாலியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக இருக்கிறது. க என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. சஅலனி அஹி, என்னிடம் என்னுடைய சகோதரன் கேட்டான். சஅல என்பது ஃபிஅலை மாலியாக இருக்கிறது, காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த யா என்பது முத்தக்கல்லிமுடைய யா, இது மஃஊலாக இருக்கிறது. மேலும் இந்த நூனாகிறது நூனை விகாயா, ஃபிஅலை கஸ்ரா பெறுவதை விட்டும் பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த நூனாகிறது வந்திருக்கிறது. அஹி என்பது முலாஃப், யா முலாஃபிலிஹி, முலாஃப் முலாஃபிலிஹி இரண்டும் சேர்ந்து சஅல என்ற ஃபிஅலை மாலியினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மன் தஸ்அலு அன்த, நீ யாரை கேட்கிறாய்? நீ யாரை கேட்கிறாய்? மன் என்பது முபுத்ததா, இஸ்மு இஸ்மு இஷா இஸ்மு இஸ்திஃபாம். மன் என்பது இஸ்மு இஸ்திஃபாம். தஸ்அலு என்பது ஃபிஅலை முலாரியாக இருக்கிறது. சஅல யஸ் அலு என்பதாக வரும். இது ஹாலிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. இதனுடைய மஃஊலாகிறது மன் என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. அன அஸ்அலு அஹி, என்னுடைய சகோதரனை நான் கேட்கிறேன். அன என்பது முபத்ததா, அஸ்அலு என்பது ஹபர் இன்னும் ஃபிஅலே முதாரியாக இருக்கிறது. இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீராகிறது ஃபாயிலாக இருக்கிறது. அஹி என்பது முலாஃப், யா என்பது முலாஃபிலிஹி, முலாஃப் முலாஃபிலிஹி இரண்டும் சேர்ந்து அஸ்அலு என்ற ஃபியாலை முலாரியினுடைய மஃஊலாக இருக்கிறது. மாதா தஹுது மின் துக்கானில் ஹப்பாசி, நீ அந்த ரொட்டி கடைக்காரன் ரொட்டி சுடுபவரினுடைய கடையிலிருந்து என்ன எடுக்கின்றாய்? எதனை எடுக்கின்றாய்? மாதா என்பது இது இஸ்மு இஸ்திஃபாம். தஹூது என்பது அஹத யஹூது என்பதிலிருந்து வந்தது. இது முதாரியான ஃபியாலாக இருக்கிறது. இது மஹ்மூசுல் ஃபாவாகவும் இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. அன்த என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. மின்ஜார் துக்கானி என்பது மஜ்ரூர் முலாஃப், அல் ஹப்பாசி என்பது முலாஃபிலேஹி. அன ஆஹுது மின் துக்கானில் ஹப்பாசி ஹுபுசன். அன ஆஹுது நான் எடுக்கக்கூடியவன், நான் எடுக்கிறேன். மின் துக்கானில் ஹப்பாசி அந்த ரொட்டி சுடக்கூடியவருடைய கடையில் இருந்து ஒரு ரொட்டியை நான் எடுக்கிறேன். அன என்பது முப்ததா, ஆஹுது என்பது ஹபர் இன்னும் ஃபேலை முதாரியாக இருக்கிறது. இது முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. அன என்ற தமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. மின் ஜார் துக்கானி என்பது மஜ்ரூர் முலாஃப், மஜ்ரூர் முலாஃப், அல் ஹப்பாசி என்பது முலாஃபிலேஹி, ஹுபுசன் என்பது ஆஹுது என்ற ஃபியாலினுடைய மஃஊலாக இருக்கிறது. மை யஹ்பிசுல் ஹுபுச யார் அந்த ரொட்டியை சுடுகிறார். மன் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாம், யஹ்பிசு என்பது ஹபஸ யஹ்பிசு என்பதிலிருந்து வருதும். இது ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஹுபுச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. அல் ஹப்பாசு யஹ்பிசுல் ஹுபுச அந்த ரொட்டி சுடக்கூடியவர் அந்த ரொட்டியை சுடுகின்றார். அல் ஹப்பாசு என்பது முபத்ததா, யஹ்பிசு என்பது ஹபர் என்னும் ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. ஹபஸ யஹ்பிசு என்பதிலிருந்து இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது ஃபாயிலாக உள்ளது. அல் ஹுபுச என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. இந்த பாடத்திலே வந்த மஹ்மூசான ஃபியால்களை நாம் நல்ல முறையிலே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே, இதற்கு அடுத்ததாக வரக்கூடிய அடுத்த பாடத்திலே நாம் இந்த மஹ்மூசான ஃபியால்களுடைய ஒரு பயிற்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனை அடுத்த பாடத்திலே, அடுத்த வீடியோவிலே நாம் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.